மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன உன் அப்பன் வீட்டு கட்சியா? இல்லை, நீ எம்ஜிஆரின் வாரிசா? இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உதயமான போது உன்னுடைய தியாகம்தான் என்ன? அஇஅதிமுக உருவாவதற்கும் வளர்வதற்கும் உன்னுடைய பங்களிப்பு தான் என்ன? பிறந்தவரெல்லாம் நிரந்தரமாவதில்லை. இதய தெய்வம் மறைந்தார், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் மறைந்தார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் மீது நம்பிக்கை கொண்ட தமிழக மக்கள் இரண்டாவது முறையாக ஆண்ட கட்சியை மீண்டும் ஆளும் வாய்ப்பை அம்மா அவர்களுக்கே தந்தார்கள். ஏன், எதற்காக மீண்டும் தந்தார்கள்? ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை கொடுத்த வாக்குறுதியை முழுவதும் நிறைவேற்றியதோடு மட்டுமல்ல, தமிழக மக்கள் எதிர்பார்த்த சிறந்த முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் என்பதற்காக மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா அவர்களை ஆள வேண்டும், தமிழக மக்களாகிய நாங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக மட்டுமே. சூழ்நிலை மாறியது. ஏதோ ஒரு மூலையில் செல்லா காசாக கிடந்த உன்னை முப்பத்தி மூன்று ஆண்டுகள் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடத்தில் பயிற்சி பெற்ற சசிகலா என்கிற சின்னம்மா பரதன் என்று இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் உலகுக்கு பறைசாற்றிய திரு ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து முதலமைச்சர் பதவியை பிடுங்கி குப்பையில் இருப்பதற்கும் தகுதியில்லாத உன்னை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்தார் திருமதி சசிகலா அவர்கள். ஆனால் அவரையே நீ நாயென்றாய், பேயென்றாய், உன்னுடைய அல்லக்கையான கே பி முனுசாமியை ஏவி விட்டு வேலைக்காரி என்றீர்கள். சரி, உனக்கு முதலமைச்சர் பதவியை நீயே பெறுவதற்கு நீ செய்தது முதல் துரோகம் கே ஏ செங்கோட்டையனுக்கு, இரண்டாவது துரோகம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு, மூன்றாவது துரோகம் திருமதி சசிகலா அவர்களுக்கு, நான்காவது துரோகம் தினகரனுக்கு. இவர்களுக்கெல்லாம் செய்தது முதற்கட்ட துரோகம் என்றால் மன்னிக்க முடியாத துரோகம் ஒன்று உள்ளது. அது கழகத்திற்கும் கழக தொண்டர்களுக்கும் செய்தது. நான்கரை ஆண்டுகள் ஆட்சி செய்வதற்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேவைப்பட்டார். அனைத்து துறைகளுக்கும் தங்கு தடையின்றி நிதிகளை வாரி கொடுப்பதற்கு மோடிஜி தேவைப்பட்டார். உன்னை அவ்வப்பொழுது பாதுகாப்பதற்கு திரு அண்ணாமலை தேவைப்பட்டார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்குகளில் இருந்து உன்னை பாதுகாத்து கொள்ள உன்னிடமுள்ள பண மூட்டைகள் பக்க பலமாக இருந்தது. சரி, அதெல்லாம் போகட்டும். நீ உன்னுடைய தலைமையில் கண்ட இடைத்தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ஈரோட்டு இடைத்தேர்தல், தற்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் என தன்னை ஆளுமை என்ற விளம்பரத்தோடு சந்தித்த பத்து தேர்தல்களிலும் தோற்பது மட்டும் வரலாறு அல்ல. கழகத்தையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் கழக தொண்டர்கள் உழைத்து சம்பாதித்த பணத்தை செலவு செய்து அவர்களை கடன்காரர்களாக ஆக்கியதுதான் உன்னுடைய ஆளுமையின் சாதனையா?
தொண்டர்களின் பொறுமையை சோதிக்காதே, தொண்டர்களின் உணர்வுகளை சீண்டாதே. தொண்டர்களுக்கு கிடைக்கவிருக்கும் அங்கீகாரங்களை உன் சுயநலத்திற்காக திமுகவிடம் அடகு வைத்து அதிமுக தொண்டர்களின் முகத்தில் தொடர்ந்து கரியை பூசாதே. மீண்டும் வருவது உள்ளாட்சி தேர்தல், ஆளுவது திமுக. பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வென்றது திமுக. ஒற்றுமை இல்லை என்றால் எந்த அதிமுக தொண்டனும் தேர்தலில் போட்டியிட மாட்டான் என்ற உனது ஆறாவது அறிவுக்கு இன்னுமா எட்டவில்லை? உனக்கு ஆலோசனைகள் வழங்கும் அந்த அறிவற்ற ஜீவிகள் யார்? அடே அதிமுக தொண்டனே, இன்னுமடா உனக்கு பழனிசாமியை பற்றி புரியவில்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எடப்பாடி பழனிசாமியின் கூட்டத்தை ஊழல் வழக்கை காரணம் காட்டி மிரட்டி திமுக காரன் மீண்டும் வெல்வதற்கு வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கின்றான். இது கூடவா உனக்கு புரியவில்லை? கழகம்தான் முக்கியம் என்றால் களத்தில் இறங்கு. கழகத்தில் யாரோ ஒருவர் தலைமையேற்கட்டும். ஆனால் இந்த பழனிசாமியை நம்பினால் உனக்கும் எதிர்காலமில்லை, யாருக்கும் எதிர்காலமில்லை என்பதை மட்டும் மறந்துவிடாதே கழக உடன்பிறப்பே.